திருக்கடையூர் அபிராமி ஆலயம் ஐயன் திருநாமம் அமிர்தகடேஸ்வரர் என்பதாகும். ஆம், இறைவன் திருமேனி அமிர்தத்தாலானது என்பது சிறப்பு. அபிராமி பட்டர் அன்னையை ஒளி வடிவில் தரிசனம் செய்து வழிபட்டார். அபிராமி அந்தாதியின் நான்காவது பாடலை பார்ப்போம். உயர் பதவிகளை அடைய.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடிக் கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் புனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்தகவே. விளக்கம்: மனிதர், தேவர், பெரும் தவமுனிவர் முதலியோர் தலை வைத்து வணங்கும் அழகிய சிவந்த பாதங்களுடைய கோமளவல்லியே, தன்னுடைய நீண்ட சடாமுடியில் கொன்றையும் குளிர்ச்சி தரும் இளம் சந்திரனையும் அரவையும் கங்கையையும் கொண்டு விளங்குகின்ற புனிதரான சிவபெருமானும் நீயும் இடையறாது என் மனத்திலே ஆட்சியருள வேண்டும்.